கும்பகோணத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாள் விழா பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். தஞ்சை கிழக்கு மாவட்டம் மற்றும் மாநகர தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கழக கொள்கை தலைவர்களில் ஒருவரான பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் விஜய் ஆணைக்கிணங்க மாநில பொதுச் செயலாளர் ஆனந்த் அறிவுரையின்படி தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் பாலக்கரையில் அமைந்துள்ள பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவ சிலைக்கு மாவட்ட செயலாளர் வினோத் ரவி தலைமையிலும் மாநகர செயலாளர் வீரா விஜயகுமார் முன்னிலையிலும் தஞ்சை கிழக்கு மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் அஞ்சனா பாலாஜி மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி காமராஜரின் மகத்தான சேவைகளை நினைவு கூர்ந்து மரியாதை செலுத்தி பிறந்த நாளை கொண்டாடினர்.
காமராஜரின் புகழ்! பெருந்தலைவர் காமராஜரின் புகழ்! பெருந்தலைவரின் காமராஜரின் புகழ்! தமிழக வெற்றிக் கழகம்! தமிழக வெற்றிக் கழகம்! காமராஜர் புகழ்! பெருந்தலைவர் காமராஜர் புகழ்! பெருந்தலைவர் காமராஜர் புகழ்! தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர் காமராஜரின் புகழ்!
கர்மவீர காமராஜர் அவர்களின் 123வது பிறந்த நாளில் இன்று கும்பகோணம் தஞ்சை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக பிறந்தநாள் விழாவை தலைமையேற்று நடத்தியிருக்கும் தஞ்சை கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு வினோத் ரவி அவர்கள் தலைமையில் இன்று பிறந்தநாள் கொண்டாட்டத்தை நாம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம்.
காமராஜரின் புகழ்! தலைவர் தளபதி! தலைவர் தளபதி! தலைவர் தளபதி! தமிழக வெற்றி கழகம்! தமிழக வெற்றி கழகம்! தமிழக வெற்றி கழகம்!
போன் அடிச்சா இல்லையா?